பவித்திரம் பகுதியில் சுமார் இருபது கோடி ரூபாய் மதிப்பிலாக அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்திற்கு சொந்தமான இடம் நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து மீட்டு கோவில் வசம் ஒப்படைக்கப்பட்டது. கரூர் மாநகர மைய பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இது கோவிலுக்கு சொந்தமான பல்வேறு நிலங்கள் மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் அமைந்துள்ளது. அதனை நீதிமன்ற உத்தரவுப்படி அறநிலைத்துறையின் அதிகாரிகள் அகற்றி வருகின்றனர். இந்த நிலையில் கரூர் மாவட்டம் பவித்திரம் அருகே ரிச் இந்தியா ஹைடெக் சிட்டி என்ற பெயரில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வீட்டுமனை பட்டாவாக பிரித்து சுமார் இருபது கோடி மதிப்பிலான பத்து ஏக்கர் பத்தொன்பது சென்ட் இடத்தை பொதுமக்களுக்கு விற்பனை செய்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கோவில் நிலம் என அறிவிக்கப்பட்டு அதனை திருக்கோவிலுக்கு ஒப்படைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் தற்போது நீதிமன்ற ஊழியர் சரவணன், இந்து அறநிலைத்துறையின் இணை ஆணையர் ஜெய்தேவி மற்றும் அறநிலைத்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், காவலர்களுடன் நிலத்தை கையகப்படுத்தி கோவில் வசம் ஒப்படைத்தனர். இதுகுறித்து அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் தகவல் பலகை வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கரூர் மாவட்டத்தில் சுமார் இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான கோவிலிடம் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போயிட்டு நம்ம அதை எக்ஸிக்யூட் பண்ணாதானே. இதே என்ன எக்ஸிக்யூட் பண்றது?